ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். நீங்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து சிறப்பித்ததுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபயர் படம், நாங்கள் இந்த கதையை சார் சொல்லி இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த படம் எந்த மாதிரி ஒரு படமாக வரப்போகுது, இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரி பல வகையில் திங்க் பண்ணி யோசித்து ஒவ்வொரு சீனையும் சார் வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி திருப்பி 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 எழுதி ஒவ்வொரு டைலாக்கையும் பார்த்து பார்த்து செஞ்சு இந்த படம் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முதல்ல டைரக்டர் ஜேஎஸ்கே சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் வந்து எனக்கு டைலாக் எழுத வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் முக்கியமான அந்த ஒரு வாட்ச்மேன் கேரக்டரையும் கொடுத்து என்னை நடிக்க வச்சு, இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். சின்ன சின்ன வேஷங்கள், தடையற தாக்க, தடம், அப்புறம் அநீதி, அநீதி படத்துக்கு நான் டயலாக் எழுதினேன், வசந்தபாலன் சார் படம், அதுலேயும் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஆனால் இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச இந்த கேரக்டர் மாதிரி வேற எந்த படத்துலையும் கிடைக்கல. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அதுக்கு நான் என்றைக்குமே அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த படத்தில் நடித்த ஹீரோ பாலாஜி முருகதாஸ், அவர் இந்த கதைக்கு கரெக்டாக இருப்பாருங்கிறத சார் கரெக்டாக ஜட்ஜ் பண்ணார். நிறைய ஆர்டிஸ்ட் பேசணும், யோசிச்சோம். இல்லை, பாலாஜி முருகதாஸுடைய பாடி லாங்குவேஜ் அவர் இந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டாக இருப்பாருங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கேரக்டருக்கு அவரை ஃபிக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி சாந்தினி மேடம், சாந்தினி மேடம் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு அப்பாவி பெண் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இயல்பாக அதை பண்ணாங்க. சாக்ஷி மேடம் ரொம்ப துணிச்சலாக அந்த கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி ரக்ஷிதா மேடம் கேரக்டரும் வந்து எல்லா லேடிஸும் பார்த்து ரசிக்கிற மாதிரி. ஆக இந்த எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. தமிழ்னு சொல்லி அதில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக ஒரு இயல்பான ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி காயத்ரி சாங் அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகா, இது எல்லா கேரக்டரையுமே இஞ்சி பை இஞ்சா டைரக்டர் சாரு பார்த்து பார்த்து ஒரு டேக்குக்கு 10 டேக் ஆனாலும் சார் நினைச்சது வர்ற வரைக்கும் அதை கரெக்டாக எடுக்காம விட மாட்டார். அதனால தான் இந்த படம் எல்லா வகையிலையும். அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி சதீஷ் சார் ஒவ்வொரு துறையிலையும் எடிட்டிங்கு, கேமரா, இப்படி எல்லா விஷயத்திலையும் அவருடைய முழு கவனம் இருந்தது. இது முதல் முறையாக டைரக்ட் பண்றாருன்னா யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லா துறையிலையும் அவர் கவனம் செலுத்தி பண்ணனால எல்லாருக்கும் திருப்தி, பார்த்தவங்க எல்லாரும் மனசார பாராட்டுற அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Next music director.
படம் பார்த்துருக்கீங்க.
இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு. நானும் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். சார் அதற்கான ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருந்தாரு. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Lyric writer Madhurakavi.
ஆமாம்.
வணக்கம். ஜேஎஸ்கே சாருடைய நிறுவனம் எங்களுடைய தாய் வீடு மாதிரி. ஆரம்பகால ப்ராஜெக்ட்லேருந்து சாருடைய பயணிக்கிறோம் நாங்கள். ஏற்கனவே அண்டாவுக்கானான்னு ஒரு படம் சாருடைய தயாரிப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில் முழுமையாக எங்களுடைய திறமையெல்லாம் காட்டி நிறைய பாடல்லாம் எழுதியிருக்கேன் நான். அதுக்கு பிறகு அங்கேருந்து தளம் அமைச்சு கொடுத்தாரு சார். கேஜிஎஃப் அது நிறைய படங்கள் பண்ணிட்டு இந்த படத்தில் ஒரு கல்யாண பாடல் எழுதியிருக்கேன். சார் டைரக்ஷன் பண்ணது மிக பெரிய மகிழ்ச்சி. அது சமூக கருத்தை இன்னைக்கு நடைமுறையில் நடக்கிற சம்பவத்தை எடுத்து துணிச்சலாக அவர் பதிவு செஞ்சு நடித்து இவ்வளோ அழகாக வந்து பண்ணதுக்கு அவருடைய மனசார வாழ்த்துக்கள். படம் வெற்றி அடைய மனசார வாழ்த்து.
அனு.
வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் படத்தை பார்த்துட்டு
சைலன்ஸ், ஒரு நிமிஷம் சைலன்ஸ் பின்னாடி.
வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் நன்றி. படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேல மக்கள் அடையறதுக்காக தான் இந்த மூவியை எடுத்திருக்காங்க. ஃபயர் கண்டிப்பா ரொம்ப ஃபயரா வெளியில வரும்னு நான் நம்புறேன். Thank you so much.
Sir.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு that fire படம் நீங்க பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. So feeling overwhelmed and very happy. இந்த படம், first of all I would like to say thanks to JSK sir. ஏன்னா இது ஒரு hard hitting reality based subject and இது எடுக்கிறது, ஸ்க்ரீனில் கொண்டு வரதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். So thank you JSK sir for taking up this initiative. இந்த படத்துல நம்ம நிறைய விமன் சேஃப்டி பத்தி பேசியிருக்கோம். ஸோ that awareness and இந்த ஹார்ஷ் ரியாலிட்டி பத்தி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சோம் நாங்கள். பட் அது நடந்தது. ஸோ I think அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துடுச்சு. So very very happy. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸ்ல பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க. அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணிருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது, ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த படம்க்கு தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you so much.
Thank you. Dance master.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படத்தில் ஒரு ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கோம். ஒரு வெட்டிங் சாங் ஒன்று, ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள்லாம் சாங்கை நல்லா ரீச் பண்ணி நிறைய வெட்டிங்ஸ் எல்லாம் வரும்போது நிறைய பாடல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த சாங்கும் ரீச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ பிப்ரவரி 15 எல்லாரும் வந்து பார்த்துட்டு.
Chandini.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்து எங்க படத்தை பார்த்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன். அண்ட் ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு. அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன், இது கண்டிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய படம். நல்ல படங்கள் எப்பவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. ஸோ வெரி வெரி ஹாப்பி. அதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு. And really hope the best. Thank you.